ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம இ சேவை மையத்தில் வந்து முக்கியமான ஒரு இது பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து ரீசைஸ் பண்ணுறது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்க்டாப்பில் போட்டு நம்ம ஆன்லைனில் பண்ணுவாங்க. அந்த மெத்தட் இல்லாமல் மொபைல் மூலிமா எப்படி நம்ம ஈஸியாக இமேஜை வந்து ரீசைஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு மற்றும் இ சேவை சம்மந்தப்பட்ட செய்திகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்ல போகிற மொபைல் ஆப் மூலிமா வந்து இமேஜ் ரீசைஸ் மட்டும் இல்லாமல் கம்ப்ரஸரும் ஈஸியாக பண்ணிக்கலாம். வாங்க இந்த வீடியோவுக்குள்ளே போயிட்டு எப்படி ஈஸியாக இமேஜ் ரீசைஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர்ஸ்குள்ளே போயிட்டு டாட் ஃபோட்டோன்னு டைப் பண்ணிக்கோங்க. டாட் ஃபோட்டோன்னு டைப் பண்ணிக்கின பின்னாடி கீழே இருக்கிற பாருங்கள், இந்த டாட் ஃபோட்டோன்ற ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ரீசைஸ் இமேஜ், கம்ப்ரஸர் இமேஜின்ட்டு வரும். நான் ரீஸ் ரீசைஸ் இமேஜ் எடுத்துகிட்டு இந்த தம்பி இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்து கீழே பார்த்திங்கன்னா பிக்சல்னு இருக்கும். அதில் வந்து வித்து எவ்வளோன்னு வேணும், எவ்வளோ வேணுமோ தந்துக்கோங்க. ஹைட் எவ்வளோ வேணுமோ தந்துக்கோங்க. தந்துட்டு ஸ்டார்ட் அம் தந்திங்கன்னா இமேஜ் வந்து ஈஸியாக கம்ப்ரஸர் ஆகிடும். கம்ப்ரஸர் ஆகிட்ட முன்னாடி இதில் வந்து சேவும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நேராக போயிட்டு டாட் ஸ்கேனரில் போய் ஸ்கேனும் பண்ணிக்கலாம். இதில் கீழே பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது இன்ட்டு இரநூத்தி ஐம்பது இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது இன்ட்டு இரநூத்தி நாற்பதுன்னு இருக்கும். நம்மளுக்கு நம்ம இ சேவையில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இரநூத்தி ஐம்பது இன்ட்டு இரநூத்தி ஐம்பது தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஃபோட்டோ வந்து கம்ப்ரஸர் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஃபைல் வரையும் நம்ம கம்ப்ரஸர் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக காமிக்கிறேன். ஸ்மால் அமுச்சிட்டு ஃபைல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தந்துக்கோங்க. அடுத்தது குவாலிட்டி எவ்வளோ வேணுமோ தந்துக்கோங்க. தந்துட்டு ஸ்டார்ட்னு தந்தீங்கன்னா ஃபைல் வந்து கம்ப்ரஸர் ஆகிடும். இது இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு அதிகபட்சம் வந்து பன்னெண்டு வரையும் இது பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பெய்டு பண்ணி தான் நம்ம கம்ப்ரஸர் பண்ண முடியும். இந்த டாட் ஃபோட்டோ மூலிமா ஈஸியாக கம்ப்ரஸரும் ரீசைஸும் பண்ணி இந்த வீடியோ e sevai MAIYAM நடத்துகிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். நன்றி.